வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. உலகெங்கிலும் உள்ள டிவைன் ஜோதிட நேயர்களுக்கும் உலகெங்கிலும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கும் கோடான கோடி வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, Vastu, அதாவது மனை, அதாவது பூமி. யாருக்கெல்லாம் பூமி கிடைக்கல, யாருக்கெல்லாம் பூமி கிடைச்சும் அதுல வீடு கட்ட முடியல, யாருக்கெல்லாம் பூமி கிடைச்சும் வீடு கட்டியும் அந்த வீடை பூர்த்தி பண்ண முடியல. சார் பத்து வருஷமா கட்டிக்கிட்டு இருக்கோம், வீடு கட்ட முடியல. சார் நாங்க வீடு கட்டி முடிச்சிட்டோம், அந்த வீட்டுக்குள்ள நாங்களே போக முடியல, வாடகைக்கு தான் கொடுக்குறோம் அப்படிங்கிறவங்களாம் இருக்காங்க. நாங்க போய் வாடகை வீட்டுல இருக்கோம் சார், எங்க சொந்த வீடை கட்டி வாடகை விட்டுட்டு நாங்க போய் வாடகை வீட்டுல இருக்கோம் சார்னு சொல்றாங்க. அப்படிலாம் இருக்கு. ஏன்னா இது ஏன் இதை பத்தி உங்கள்கிட்ட இதை நான் சொல்றேன்னா, ஒவ்வொரு மண்ணும் ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு விஷயம் Vastu ரொம்ப முக்கியம் சார். உலகத்துல நீங்க எந்த நாட்டுக்கு போனாலும் உங்களுடைய Vastu பேசும். நீங்க மலை மேல இருந்தாலும் சரிதான், ஊட்டி, கொடைக்கானல், ஊட்டி, ஏற்காடு இந்த மாதிரி மலை மேல இருந்தாலும் சரிதான், சிங்கப்பூர், மலேசியா இந்த மாதிரி வெளிநாட்டுல இருந்தாலும் சரிதான், உங்களுடைய Vastu பேசும். ரொம்ப முக்கியமான கண்டென்ட் என்னன்னா, வாஸ்துல யாரோட வீட்லயும் வடகிழக்குங்கிற பகுதி, வடக்கு கிழக்கு, அதாவது நார்த்து ஈஸ்ட்டுங்கிற பகுதி சுத்தமா இருக்கணும், நீட்டா இருக்கணும், கரெக்டா இருக்கணும். இந்த பகுதி சரியில்லைன்னா பிரச்சனையாயிடுங்கிற. இது வந்து குரு வடகிழக்குங்கிற பகுதி சிவனுடைய பாகம்னு பேரு. இதுல பூஜை ரூம் இருந்தா ரொம்ப சிறப்புங்கிற. இதுல ஓப்பன் பிளேஸா காத்தோட்டமா நல்லா சுத்தமா இருந்தாலும் நல்ல சிறப்புங்கிற. வடகிழக்கு பகுதி யார் வீட்டுல பிரச்சனையா இருக்கோ அந்த வீட்டுல குழந்தைகளால பிரச்சனை, வருமானம் கிடையாது, நோய்வாய்ப்பட்டு இருப்பாங்க, மருத்துவ செலவு நடந்துகிட்டு இருக்கும், இதெல்லாம் பிரச்சனை வாஸ்துல. அடுத்தது மண்ணோட தன்மைன்னு ஒண்ணு இருக்கு சார். மண்ணோட தன்மை, இந்த மண்ணு இந்த இடத்துல இந்த இப்படிதான் வீடு கட்டணும்னு ஒரு கணக்கு இருக்கு. அது என்ன சார் புதுசா சொல்றீங்க? ஆமா, கடை கட்ட வேண்டிய இடத்துல போய் நீங்க வீடு கட்டினீங்கன்னா அது வேலை செய்யாது. வீடு கட்ட வேண்டிய இடத்துல போய் நீங்க கடை கட்டினீங்கன்னா அந்த இடம் வேலை செய்யாதுங்கிற. குடியிருப்பு பகுதியில கட்டணும். சில பேர் குடியிருப்பு பகுதி வீடு ஒன்னா வச்சிருப்பாங்க. சார் வீடு பக்கத்திலே பக்கத்திலே கடை சார், சின்னவா ஒரு கடை ஒண்ணு கட்டி விட்டுருக்கேன், வீட்டுல இருந்தே கடையை பாத்துக்கிற மாதிரி அப்படின்னு. அவங்க வீட்டுலலாம் பாத்தீங்கன்னா காதல் கல்யாணம் நடக்கும், கலப்பு திருமணம் நடக்கும். என்ன சார் இது, கடைக்கும் காதல் திருமணத்துக்கும் என்ன சார் அப்படின்னு. ஆமா, என்னைக்கு உங்க வீட்டை நோக்கி பலவிதப்பட்ட மக்கள் வந்துட்டு போறாங்களோ, உங்க கடைக்கும் உங்க வீடையும் பாக்குறாங்களோ, பலதரமான பலவிதமான கஷ்டங்களும் கிடைக்கும், பலவிதமான நன்மைகளும் கிடைக்கும். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். பலவிதமான நன்மைகளும் கிடைக்கும், பலவிதமான தீமைகளும் கிடைக்கும். ஆமா, ஏன் இதை உங்களுக்கு சொல்றேன்னா, இந்த வீடுங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணக்கூடிய இடம். ஆமா, இந்த வீடுங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணக்கூடிய இடங்கிற. அது மாதிரி உங்க வீட்டோட நிலை ராஜ நிலைன்னு சொல்றாங்களா, அதுக்கு ஏன் ராஜ நிலைன்னு பேர் இருந்துச்சு தெரியுங்களா? இந்த வீடு யார் பேர்ல இருக்கோ அந்த வீட்டு எஜமானர், இந்த வீட்டு எஜமானர் வந்து யார் பேர்ல இருக்கோ அந்த வீடு வந்து இந்த எஜமானர் யார் பேர்ல இருக்கோ அந்த வீட்டு எஜமானர் நிலைய சொல்லக்கூடிய இடம் தான் அந்த ராஜ நிலைன்னு பேருங்கிற. ஆமா, இந்த ராஜநிலை வந்து ஒருத்தருக்கு சரியா அமைஞ்சிருச்சுன்னா, அதாவது ஒன்பது பாகம் சொல்லுவாங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், ராகு, புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இந்த ஒன்பது பாகத்துல நிலை எங்க வைக்கணும், எங்க ஒரு வீட்டுல இடம் விடணும், ஏன் வீடு கட்டும் போதே கடனா இருக்கு, ஏன் வீடு கட்டும் போதே லோன் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது, எந்த இடத்துல மண்ணை கொட்டணும், எந்த இடத்துல ஜல்லி கொட்டணும், எந்த இடத்த முதல்ல நம்ம முதல் முதல்ல வேலை ஆரம்பிக்கிறோமோ எந்த இடத்த நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும், இப்படிலாம் இருக்கு, நிறைய இருக்கு. வீடு ஒருத்தரால கட்டி பூர்த்தி பண்ண முடியல, அந்த ஓனரால இருக்க அந்த ஓனரால இருக்க முடியலன்னா, அந்த வீட்டு ஓனர் வந்து இருக்க முடியலன்னா அந்த மண்ணோட தோஷங்கிற. யார் ஒருத்தருக்கு வந்து இந்த வீடு குழி பொருத்தம்னு இருக்கு, அந்த குழி பொருத்தங்கிறது வந்து ஒரு வீட்டுல நல்லா இருக்கு. இந்த குழி பொருத்தங்கிறது வந்து ஒருத்தருக்கு குழி பொருத்தங்கிறது பத்து வகையான பொருத்தம் இருக்கு. அதுல யாருக்கு மனை, பசு மனை, யானை மனை, இந்த மாதிரி இருந்தா குழந்தைகள் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். அது மாதிரி வந்து இந்த வீடு இத்தனை வருஷம் ஆயுளோட இருக்கும். ஆயுள் எப்படி மனிதனுக்கு சராசரி வருஷம் நூத்தி இருபது வருஷமோ அது மாதிரி வீட்டுக்கும் ஆயுள் உண்டு. இது மாதிரி தஞ்சாவூர் பெரிய கோயில் ஏன் இந்த ஆயிரம் வருஷமா அந்த உயிரோட்டம் இருக்கு? ஏன் சிதம்பரம் கோயில் ஐயாயிரம் வருஷமா இருக்கு? சிதம்பரம் கோயிலோட ரகசியங்கள்ல ஒரு ரகசியம், மிகப்பெரிய ரகசியங்களா இருக்கு. அந்த வா சிதம்பரம் கோயிலோட மேல ஓடு அடிக்கப்பட்டிருக்கிற ஆணியோட அளவு வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் ஆணிகள் அடிக்கப்பட்டிருக்குங்கிற. அந்த கோயிலோட வாசல் வந்து ஒன்பது வாசல். ஒன்பது வாசலுங்கிறது ஒன்பது நவ துவாரங்கள். நம்ம உடம்புல எப்படி ஒன்பது ஓட்டைகள் இருக்கோ அது மாதிரி கோயிலுடைய வாசல் வந்து ஒன்பது நவ துவாரங்கள்ங்கிற. அது மாதிரி ஒரு மனிதனுடைய மூச்சு காத்து இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு, இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு ஒரு நாளைக்கு மூச்சு காத்து இழுத்துடுறோம் ஒரு ஒரு நாளைக்கு. அதுல வந்து அதுல வைக்கப்பட்ட இதோட அளவுகள், படிக்கட்டோட அளவுகள், படிக்கட்டில் வச்சிருக்கப்பட்ட இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு ஆணிகள் வந்து வைக்க ஓடுகள் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு ஓடுகள் புதைக்கப்பட்டிருக்குங்கிற சிதம்பரத்துல. எல்லா கோயிலையும் போனாலும் உலக விஞ்ஞானம் வளராத காலத்திலே, விஞ்ஞானம் வளராத காலத்திலே இடப்பக்கம்தான் இதயம் இருக்கணும்னு சொல்லி விஞ்ஞானம் வளராத காலத்திலே சிதம்பரம் நடராஜர் கோயில்ல நேரா போனா நீங்க அம்பாளை பார்க்க முடியாது. போய் பெருமாளை பார்த்துட்டு நடராஜரை பார்த்துட்டு இந்தாண்ட பார்த்தா தான் அம்பாளை, சிவனை பார்த்துட்டு தான் அம்பாளை பார்க்க முடியும். எப்போதும் சிவனுக்கு இடது பக்கமா உள்ளதுதான் நடராஜர் அங்க இருப்பாரு. விஞ்ஞானம் வளராத காலத்திலே இட உலகனுடைய மனுஷன்ல இடது பக்கம் மார்பு இருக்கு, இடது பக்கம் மகாலட்சுமி இருக்கு, இடது பக்கம் இதயம் இருக்கு. இதயம் இறக்க வேண்டிய இடம் இடது பக்கம் அப்படின்னு சொல்லி விஞ்ஞானம் வளராத காலத்துல சிதம்பரம் நடராஜர் கோயில்ல வச்சிருக்காங்க. ஏன்னா நீங்க நீங்க போய் பார்த்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜர் கோயில்ல தெரியும், ஒன்பது கோயில்கள் இருக்கு, ஒன்பது நவதுவாரங்கள் இருக்கு, இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு ஓடுகள் அங்க புதைச்சிருக்கு, எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் நம்ம உடம்புல இருக்கு, அதெல்லாம் அங்க தைக்கப்பட்டிருக்கு ஆணிகளாக. இதெல்லாம் நீங்க போனீங்கன்னா தெரியும். அது மாதிரி அது மாதிரி வந்து தேவாரம் பாடிய நால்வர்கள் எல்லாரும் ஒவ்வொரு வாசல் வழியா வந்திருக்காங்க. வடக்கு வாசல் வழியா வந்திருக்காங்க, தெற்கு வாசல் வழியா வந்திருக்காங்க. நாலு வாசல்லையும் ஒவ்வொரு பலன் இருக்கு சிதம்பரம் கோயில்ல நுழையறதுக்கு. சிதம்பரம் கோயில் சாதாரண கோயில் அல்லங்கிறாங்க. அதனால Vastu வந்து ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். Vastu வந்து ஒரு மனிதனை வாழ வைக்கவும் செய்யும், அந்த மனிதனை அடியோட ஒழிக்கவும் செய்யும். நல்லா இருந்த ஒரு அரசியல்வாதி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், அந்த அரசியல்வாதி நான் பேர் சொல்ல விரும்பல, ஒரு மனம் வாங்கினாரு. அதுக்கப்புறம் அந்த மனம் வாங்கினதே அவர் ஜெயிலுக்கு போயிட்டாரு. அது மாதிரி ஒரு நல்லா இருந்த ஒன்றும் இல்லாதவர் ஒரு மனம் இடம் வாங்கினாரு, அந்த மனம் வந்த நேரம் மேலே போயிடுவாரு. ஒரு மனம் வாழ வைக்கிது, ஒரு மனம் இறங்க வைக்கிது. சிஎம் சேருங்கிறது ஒண்ணுதான் சார், நல்லா கேட்டுங்க. ஒரு மனையில வாஸ்துல சிஎம் சேருங்கிறது ஒண்ணு. நீங்க எங்கேருந்து போறீங்கிறது தான் கணக்கு, எங்க போய் உட்காருறீங்க, அந்த இடத்துல உட்கார்றது தான் பவருங்கிறாங்க. அதனால Vastu ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி வீட்டோட நில அளவு, ராஜ்ய நிலைய அளவு ரொம்ப முக்கியம். ஒரு வீட்டுல வாசல் இருந்தா பின் வாசல் நிலம் இருக்கணுங்கிற, எண்டு கெண்டு இப்படி எல்லாம் இருந்தா அந்த வீடு நல்லா இருக்கும், சுபிட்சமா இருக்கும், நோய் நொடிகள் இல்லாம இருக்கும். எந்த வீட்டுல எல்லாம் பின்பக்கம் வாசல் இல்லையோ அதெல்லாம் பிரச்சனையான வீடுகளுங்கிற, ரொம்ப ரொம்ப பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்கிற. கடன் பிரச்சனை தீராது, குழந்தைங்களுக்கு டிசீஸ் இருந்துகிட்டே இருக்கும். அதனால வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து புதுசா நீங்க வீடு கட்டணும், புதுசா மனம் வாங்கணும், புதுசா உங்களுக்கு குழி பொருத்தம் தெரியணும், இல்ல புதுசா உங்களுக்கு அளவு வேணும், டிராயிங் வேணும், உங்களுக்கு எத்தனை சதத்துல வீடு கட்டணுமோ டிராயிங் போட்டு தரோம். குழி பொருத்தம் பார்த்து உங்க உங்க கணவன் மனைவி ஜாதகம் பார்த்து, மன ரெண்டு பேரோட ஜாதகத்துல எந்த மனை, கிழக்கு பார்த்த மனை, வடக்கு பார்த்த மனை, எது வைக்கலாம், பசுமனையா, யானை மனையா, சிங்க மனையா, எந்த மனை வைக்கலாம் அப்படிலாம் பார்த்து ஜாதகம் பார்த்து ஒரு ஒருத்தவங்களுக்கு மனை வச்சு கொடுக்குறோம், அளவு போட்டு கொடுக்குறோம். அது மாதிரி ஒருத்தவங்களுக்கு ஒரு ஃபிளாட், ரியல் எஸ்டேட் பண்றவங்க ஃபிளாட் விற்கிறாங்க. சார் இந்த ஃபிளாட்டு நூறு ஃபிளாட்டு போட்டோம் சார், அறுபது ஃபிளாட் வித்துருச்சு, இந்த நாற்பது ஃபிளாட் மட்டும் விற்கல, அதுக்கெல்லாம் ஒரு அளவு போட்டு தர்றோம். அந்த அளவு போட்டு கொடுத்தா அந்த ஃபிளாட் எல்லாம் விற்கிதுங்கிற. ரொம்ப நாள் விற்க முடியாம இருக்கிறவங்க எல்லாம் அந்த ஃபிளாட்டை விற்கலாங்கிற. மறுபடியும் ஒரு நல்ல அளவு போட்டு கொடுத்தா அந்த ஃபிளாட்டு சேல் ஆகுதுங்கிற. இந்த மாதிரிலாம் இருக்கு. அது மாதிரி ஒரு மருத்துவமனைக்கு போறாங்க, இந்த மருத்துவமனைக்கு வர டாக்டர்ஸ் எல்லாம் கம்ப்ளைண்டா வராங்க, டாக்டர்ஸ் பெரிய ரிப்போர்ட் வராங்கன்னா அந்த மருத்துவமனை வளாகத்தை போய் பார்த்தாங்கன்னா அந்த மாதிரி இருக்கிற படுக்கை, மருத்துவ பெட்ரூம், படு படுக்கிற ரெஸ்ட் பண்ற இடம், வாசல் அமைஞ்ச இடம், இதெல்லாம் போய் கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தா அந்த மருத்துவமனை ரெக்கவர் ஆகுதுங்கிற. இல்லை நிறைய இருக்கு சார். அதனால Vastu ரொம்ப முக்கியம். அவங்கவுங்க ஜாதகப்படி தான் Vastu அமையும், அவங்களுடைய கர்மா அப்படி தான் Vastu அமையும். யார் ஒருத்தவங்களுக்கு இடம், பூமி, வீடு இதெல்லாம் அமையல, பூமி இருந்து கிடைக்கல, பூமி இருந்து கட்ட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க, நான் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு ஆலய சொல்ல வேண்டிய ஒரே ஒரு ஆலயத்துக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா மனை சம்பந்தமான பிரச்சனைகள் நல்லாயிடும், மனை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நல்லாயிடும்.
அந்த ஊர் வந்து திருப்புகலூர். அதாவது திருப்புகலூர் சூரியனார் கோயில், சூரியன் பாடல் பெற்ற ஸ்தலம் அந்த ஸ்தலம். அக்னிபுரீஸ்வரர்னு பேரு சுவாமி. அந்த ஊர்ல போய் நீங்க மண்ணை வச்சு சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா, இல்ல உங்க செங்கல் வீடு கட்டி முடிஞ்சு இருக்கிற செங்கல் வச்சு சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த வீட்டு மனை முடியும். அதாவது வந்து நன்னிலம் போற வழியில, கும்பகோணத்துல இருந்து நன்னிலம் போற வழியில, ஸ்ரீவாஞ்சியம் போற வழியில திருப்புகலூர் அக்னிபுரீஸ்வரர். அது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான கோயில், அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான கோயில் அது. அந்த கோயில போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வீடு பாதியில நின்னாலும் நிக்க முடிஞ்சாலும் அந்த சூரியனோட ஆத்ம கிரகம் பட்டு உங்களுக்கு வீடு நடைபெற முடியும் சொல்லி எல்லாம் வல்ல இறைவனையும் வணங்கி மீண்டும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உலகெங்கிலும் உள்ள தமிழ் கோடி மக்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். டிவைன் ஜோதிட நேயர்களுக்கும் கோடான கோடி நன்றியும் வாழ்த்துக்களையும் வணக்கம். வாழ்த்துக்கள் சார், மிக்க மகிழ்ச்சி. நன்றி, நன்றி.